Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் முதல் தொண்ணூறு ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று செப்டம்பர் ஒன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எண்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐந்து என ஒரு புது ஆல் டைம் ஹை ரீச் ஆயிருக்கு. வெள்ளியின் விலையும் கூட ரெண்டு ரூபாய் அதிகரித்து நூற்றி முப்பத்தி ஆறு பெர் கிராம் என அதுவும் ஒரு ஆல் டைம் ஹை வச்சிருக்கு. இதன் மத்தியில் நாளை செப்டம்பர் இரண்டு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேட்டில் இருக்கும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். ஒரு சில முக்கிய தகவலோடு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். சமீபத்தில் நைன் கேரட் கோல்டு வந்து வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படின்ற ஒரு ஹாட் டாபிக் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நான் ஒரே ஒரு அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் மட்டும் சொல்கிறேன். ஆக்சுவலாக அது பெரிய டாபிக் தான். நான் உங்களுக்கு ஷார்ட்டாக ஒன்றே ஒன்று, ஒரு நல்ல விஷயம் ஒரு கெட்ட விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் விரிவாக்கமாக நான் இன்னொரு நாள் டைம் இருக்கும்போது போடுறேன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா. ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நைன் கேரட் கோல்டு வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ரேட்டை விட பாதிக்கு பாதி அதுலேயும் கம்மியாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். Category wise twenty four carat வந்து ஃபஸ்ட்டு, அப்புறம் டுவெண்ட்டி டூ, அப்புறம் எயிட்டீன், அப்புறம் நைன் கேரட் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எயிட்டீன் கேரட் கோல்டே வந்து மெஜாரிட்டி ஆஃப் பேங்க்ஸில் வந்து அக்செப்ட் பண்ணுறது இல்லை, அடகு வை கொடுக்கறதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறது இல்லை. இந்த சுச்சுவேஷனில் நைன் கேரட்டுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அதாவது நைன் கேரட் கோல்டை வச்சு நீங்கள் லோன் எடுக்கவே முடியாது, எந்த பேங்க்லையும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து டிஸ்அட்வான்டேஜ். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. உங்களுக்கு இதை குறித்தின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் வேணால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் அதுக்கான ஒரு தனி வீடியோவே நான் ரெடி பண்ணி போடுறேன். ஸோ இப்போ நான் லோன் நான் பேசினால கூடவே ஒரு பாயிண்ட் நான் சேர்த்து சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போ கோல்டு வந்து நம்ம மேக்ஸிமம் மக்கள் வாங்கும்போது நம்ம வந்து ஒரு ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து நம்ம வந்து அடகு வச்சு நம்ம திரும்ப திருப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு தாட்டில் நம்ம வாங்குவோம். ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கோல்டு லோன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டீன் ஆர் எயிட்டீன் மந்த்துக்குள்ளே நீங்கள் திருப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆல்ரெடி வந்து இப்போ ரூல் இருக்குது, நம்ம வந்து சீக்கிரமாக ஒன் இயர்க்குள்ளவே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு அது ரூல் இருக்குது. இன்னொரு பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு வேளை நீங்கள் ஃபிஃப்டீன் ஆர் எயிட்டீன் மந்த்தை நீங்கள் க்ராஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்காக நான் சொல்கிறேன்னா அந்த கால்குலேஷன் அந்த வட்டி அந்த வட்டியை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே எக்ஸ்ட்ரீமாக போயிடும். ஸோ வந்து வட்டியினுடைய தொகையும் அதிகமாகிடும், கோல்டை நீங்கள் திருப்புறதுக்கான முயற்சியும் எடுக்கணும். ஸோ ரெண்டுமே சேர்ந்து உங்களை கோல்டை திருப்ப முடியாத அளவுக்கு பண்ணி விட்டுரும். அந்த ஸோ இந்த ஃபார்மில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மினிமம் டுவெல் மந்த்லேருந்து மேக்ஸிமம் எயிட்டீன் மந்த்துக்குள்ளே நீங்கள் கோல்டை கோல்டு லோனை நீங்கள் அடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக நீங்கள் ஒரு ஃபார்முலாவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு அது ஒரு பெரிய லாஸாக இருக்கும். அடுத்த முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மிட் வீக்கில் ரேட் கட் வரப்போகுது. ஸோ ரேட் கட் வந்து இந்த வாட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதை பொறுத்து வந்து கோல்டு ரேட்டில் கண்டிப்பாகவே இம்பேக்ட் இருக்கும். அது பத்தாதுன்னு நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்டில் நம்ம ஜிஎஸ்டி ரிவைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ரிவைஸ் பண்ணுற ஸ்லாபில் கோல்டு எந்த ஸ்லாபில் வரும்னு நமக்கு தெரியல. ஸோ ஜிஎஸ்டி திரும்ப இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்ம கோல்டு வாங்குற ரேட்டும் வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். இதை பொறுத்து தான் வந்து கோல்டுடைய ரேட் வந்து மாறும். ஆல்ரெடி இப்போ டேரிஃப்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு இன்றைக்கெலாம் இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக போயிருக்கு. போன வாரத்துலேருந்து இந்த வாரம் வரையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் போயிருக்கு. அதற்கான காரணம் டேரிஃப் தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த ரேட் கட்டும் ஜிஎஸ்டியும் என்ன இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்க போகுது அப்படின்னு.
அண்ட் எனதருமை சப்ஸ்கிரைபர் சொந்தங்களே, நம்மளுடைய YouTube channel Nelson Talks five thousand subscribers தாண்டி இருக்கு. And Instagram gold rate prediction வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் வந்து தாண்டி இருக்கு. இதற்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அண்ட் இந்த குட்டி மைல் ஸ்டோனை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை எப்படி என்ன மாதிரி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து வரவேற்கப்படுகிறது. நம்ம சேர்ந்து டிசைட் பண்ணுவோம். And coming to the subject, இப்போதைக்குள்ள status படி நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் பெரிய லெவலில் மாற்றம் இல்லாமல் இன்றைக்கு விலையான ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐந்தே இருக்கலாம். இல்லை என்றால் அதுலேருந்து plus or minus five to twenty இருக்க வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.